But soft, what light through yonder window breaks?
Oh, Romeo, Romeo.
Romeo Juliet இது ஒரு அமரக்கதை. பழங்காலத்தில் வெரோனா என்ற அழகிய நகரத்தில் இரண்டு பெரும் குடும்பங்கள் வாழ்ந்தன. ஒரு குடும்பம் மான்டேக், ஒரு குடும்பம் கப்யூலெட். அவர்கள் செல்வந்தர்கள், அவர்கள் மதிப்பிற்குரியவர்கள். ஆனால் அவர்கள் ஒருவருக்கொருவர் கடும் பகைவர்கள். இந்த பகை எப்போது தொடங்கியது என்று யாருக்கும் நினைவில்லை. ஆனால் ஒன்று மட்டும் உறுதி, அந்த வெறுப்பு நகரத்தையே விஷமாக மாற்றியது. சின்ன வார்த்தைகள் சண்டையாயின, சண்டைகள் இரத்தமாகின, அமைதி காணாமல் போனது. தனிமையில் ரோமியோ. மான்டேக் குடும்பத்தைச் சேர்ந்த ரோமியோ மென்மையான மனம் கொண்ட இளைஞன். ஆனால் அவன் இதயம் கனமாக இருந்தது. அவன் காதலித்த பெண் அவனை காதலிக்கவில்லை. அதனால் இரவுகளில் தனியாக நடந்து நிலவை பார்த்து, காதல் ஏன் இவ்வளவு வலிக்கிறது என்று மனம் உருக கேட்டான். ஒரு நாள் அவன் நண்பர்கள் சொன்னார்கள், ரோமியோ, இன்று கபிலட் வீட்டில் ஒரு பெரிய விழா நடக்கிறது, நீயும் வா. பகைவர் வீடு என்பதால் ரோமியோ தயங்கினான். ஆனால் விதி ஏற்கனவே முடிவு செய்திருந்தது. கபிலட் மாளிகையில் ஜூலியட் வாழ்ந்தாள். அவள் வயது மட்டும் 13. அழகு, அப்பாவித்தனமும் அவளின் முகத்தில் தெரிந்தன. காதல் என்னவென்று அவள் இன்னும் அறியவில்லை. அந்த நாளே அவளின் பெற்றோர்கள் சொன்னார்கள், பாரிஸ் என்ற இளைஞனை நீ திருமணம் செய்ய வேண்டும். ஜூலியட் அமைதியாக கேட்டாள். ஆனால் அவள் இதயம் வெறுமையாகவே இருந்தது. விதியை மாற்றிய அந்த இரவு. கபிலட் மாளிகை ஒளியால் நிரம்பியது. மெழுகுவர்த்திகள், இசை, முகமூடி அணிந்த விருந்தினர்கள். ரோமியோ முகமூடி அணிந்து விழாவில் நுழைந்தான். அந்த நொடியில் அவளை பார்த்தான். ஜூலியட்! அவள் ஒளி போல் நின்றாள். நேரம் நின்றது. உலகம் மறைந்தது. ரோமியோவின் துயரம் ஒரே நொடியில் மறைந்தது. ஜூலியட்டும் அவனை பார்த்தாள். அவர்கள் கண்கள் சந்தித்தன. அந்த கணத்தில் இரு இதயங்களும் ஒன்றை ஒன்று அறிந்து கொண்டன. சிறிது நேரத்தில் உண்மை வெளிச்சம் பார்த்தது. ரோமியோ மான்டேக் குடும்பத்தைச் சேர்ந்தவன். ஜூலியட் கபிலட் குடும்பத்தைச் சேர்ந்தவர். பகைவர்கள். இதயங்கள் நடுங்கின. ஆனால் காதல் பயத்தை விட வலிமையானது. அந்த இரவு ரோமியோ போகாமல் மாளிகையின் தோட்டத்தில் மறைந்தான். ஜூலியட் பால்கனியில் நின்றாள். ரோமியோ, உன் பெயர் மட்டும் மாறினால் நீ வேறொரு மனிதனாகி விடுவாயா?
பெயர் முக்கியமல்ல, இதயம்தான் முக்கியம். அவள் பேசிக்கொண்டிருக்கும்போது ரோமியோ வெளியில் வந்தான். நட்சத்திரங்களுக்குக் கீழ் அவர்கள் வாக்குறுதி செய்தார்கள், என்ன நடந்தாலும் நாம் ஒருவரை ஒருவர் காதலிப்போம்.
God's grace be upon you both, my children.
அடுத்த நாள் ரோமியோ ஃப்ரியர் லாரன்ஸ் என்பவரை சந்தித்தான். அவர் சொன்னார், இந்த காதல் இந்த பகையை முடிவுக்கு கொண்டு வந்தால் அது புனிதமானது.
We are blessed indeed.
அமைதியான தேவாலயத்தில் ரோமியோவும் ஜூலியட்டும் ரகசியமாக திருமணம் செய்து கொண்டார்கள். அவர்கள் இளம் வயது, அவர்கள் கனவுகள் பெரியவை. அந்த நாளே ரோமியோவின் நண்பன் மெர்கூஷியோ ஜூலியட்டின் உறவினர் டைபால்ட் உடன் சண்டையிட்டான். வார்த்தைகள் வாள்களானது. ரோமியோ தடுக்க முயன்றான். ஆனால் மெர்கூஷியோ உயிரிழந்தான். கோபத்தில் ரோமியோ டைபால்ட்டை கொன்றான். ரோமியோ வெரோனாவிலிருந்து துரத்தப்பட்டான். ஒரு இரவு ரோமியோ மற்றும் ஜூலியட் ஒரே ஒரு இரவு ஒன்றாக இருந்தார்கள். காலை வந்ததும் பிரிவு. கண்ணீர் மௌனமாக பேசியது. ஜூலியட் ஃப்ரியர் பிரான்சிடம் ஓடினாள்.
Take it.
அவர் ஒரு மருந்தை கொடுத்தார். இதை குடி, நீ இறந்தது போல உறங்குவாய்.
Be brave.
Romeo வந்து உன்னை அழைத்துச் செல்வான்.
Will be done soon.
பயம் இருந்தாலும் ஜூலியட் குடித்தாள். ஜூலியட் ஆழ்ந்த உறக்கத்தில் விழுந்தாள். அவள் இறந்துவிட்டாள் என்று எல்லோரும் நினைத்தார்கள். ஆனால் ரோமியோவிற்கு உண்மை தெரியவில்லை. அவனுக்கு சென்ற செய்தி ஜூலியட் இறந்துவிட்டாள் என்பதுவே. ரோமியோ கல்லறைக்கு ஓடி வந்தான். ஜூலியட்டின் கையை பிடித்தான். நீ இல்லாமல் எனக்கு வாழ்க்கை இல்லை என்று அவள் அருகே இருந்த ஒரு விஷபாட்டிலை எடுத்து அந்த விஷத்தை குடித்தான். அவன் உயிரை விட்டான். அந்த நொடியில் ஜூலியட் விழித்தாள். அவள் பார்த்தது உயிரற்ற ரோமியோ. அவளின் உலகம் உடைந்தது.
ரோமியோ குடித்த அதே விஷத்தை எடுத்து ஜூலியட்டும் குடித்தாள்.
அவனுடன் அவளும் உயிரை விட்டாள். இரு குடும்பங்களும் வந்தனர். அவர்கள் கண்டது இரண்டு நிர்பாவமான உயிர்கள். அன்று பகை முடிந்தது. ஆனால் அதற்கு அவர்கள் கொடுத்த விலை மிக அதிகம். இந்த கதை சொல்வது, காதல் உயிரை கொடுக்கும், வெறுப்பு உயிரை எடுக்கும்.